வணக்கம், இது உங்கள் AgniPuratchi செய்திகள்.
அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வட்டம் ஜெயங்கொண்டம் நகர் 4 ரோடு கடைவீதி காந்தி பூங்கா அருகில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீராமலிங்க சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலய ஜோதி பண்டிகை திருவிழா அருள்மிகு ஸ்ரீ இராமலிங்க சாமுண்டீஸ்வரி அம்மன் அறக்கட்டளை மற்றும் தேவாங்க சமூக நல சங்கத்தினர் சார்பாக ஜோதி பண்டிகை திருவிழா அதிவிமர்சையாக மே 23, 2025 அன்று நடைபெற்றது. ஜோதி பண்டிகை திருவிழா 3 நாட்கள் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும் அலங்கார பூஜையும் நடைபெறுகிறது. அதன்படி முதல் நாள் நிகழ்ச்சியாக விழா கமிட்டி தலைவர் ஜே கே பாண்டியன், ஒருங்கிணைப்பாளர் ஆடிட்டர் ஜே பி சிவகுமாரன், தேவாங்க சமுதாய நாட்டார் ப சாமிநாதன், ரியல் எஸ்டேட் அதிபர் பி முருகானந்தம், விழா கமிட்டி பொருளாளர் ஆர் கே நாகராஜன், விழா கமிட்டி துணைத் தலைவர் வாசு நாகராஜன், துணை பொருளாளர் கிருஷ்ணன், செயலாளர் எஸ் தங்கமணி, விழா கமிட்டி துணை பொறுப்பாளர் ரமேஷ் பெருமாள் மற்றும் ஆலய அர்ச்சகர் சிலால் வை பஞ்சாப கேசவ குருக்கள் ஆகியோர்கள் முன்னிலையில் மாலை 5 மணிக்கு மேல் சக்தியுடன் கத்தி போட்டுக்கொண்டு ஊர்வலமாக அழைத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இரவு 7 மணிக்கு மேல் ஜெயங்கொண்டம் விபிஎஸ் பரதநாட்டிய நடன கலைக்குழுவினரின் சார்பாக இசை மற்றும் நடன கலைஞர் செல்லதுரை தலைமையில் பல்வேறு பரதநாட்டிய நடன கலை நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து டாக்டர் ரவிசங்கர், இளநிலை மின் பொறியாளர் பிரதாப், முருகன் டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் சிவகுமார் ஆகியோர்கள் சிறப்பாக பரதநாட்டிய நடன நிகழ்ச்சியை நடத்திய கலைஞர்களுக்கு சால்வை அணிவித்து பரிசுகள் வழங்கி பாராட்டினார். கலந்து கொண்ட பக்தகோடிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் தனியார் மண்டபத்தில் அன்னதானம் வழங்கினார்கள். ஜோதி பண்டிகை திருவிழா நிகழ்ச்சிகள் அனைத்தையும் விழா கமிட்டி ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் சிறப்பாக தொகுத்து வழங்கினார். AgniPuratchi செய்திக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் கார்மேகம்.